ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் இரவு அடுப்புகளை பற்ற வைத்து சமைக்க நகராட்சி தடை விதித்தது. மேலும் அப்பகுதியில் அரசு சார்பில் உணவு வழங்கப்பட்டது. இந்நிலையில் இரவு ஒன்பது மணிக்கு அப்பகுதி மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலை முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டும், புதிய பைப்லைன் புதைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு இருபுறமும் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்றன. பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பொதுமக்களுடன் இணைந்து சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டார்.
அவர் போயிடுவார். அவரு நாளைக்கு காலைல எங்க போடுவார்? எப்படி போடுவார்? நாளைக்கு காலைல கூட போடுவார். நாளைக்கு ஈவினிங் தானே வேற எந்த இங்க வர மாட்டாங்க. எப்படி வேலை செய்வாங்க? எங்க போயிட போறாங்க? ஒரு நிமிஷம் சத்தி நான் சொல்றேன்.
அது என்ன பாருங்க, நீங்க லெட்டர் கேளுங்க, எவ்வளவு இவ்வளவு வீடியோ இருக்குது, வீடியோ ரெக்கார்டு தான் அவர் ரெக்கார்ட் பண்றாங்க. எம்எல்ஏ சார் இருக்காரு, அதிகாரி இருக்கிறாங்க, நீங்களும் இருக்கிறீங்க. இதுக்கு மேல என்ன எவிடன்ஸ் கேக்குறீங்க? அப்புறம் நாளைக்கு எனக்கு தெரியாது.
ஐயா, கொஞ்சம் நவருங்க வா.
மக்கள் நிக்கிறாங்க, குழந்தை வச்சு நின்னுக்கிறாங்க எல்லாருமே.
சார், நம்ம பெருசா கேட்கலீங்க. நம்ம சார், இன்னைக்கு நைட்டை நாங்கள் கடக்கணும். இன்னைக்கு நைட்டு நாங்கள் இந்த ஊருல படுக்கணும். திருப்பி ஏந்திரிச்சு போவோமா இங்க இருப்போமானே தெரியாது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.